அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பரிசுத்தமான குர்ஆன்ல சொல்லுகின்றான், அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்களின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். பொய், இன்னைக்கு வாய் திறந்தா பொய், வாய் திறந்தாலே பொய் தான். பொய்ய பெருமையா பேசுறோம், பொய் சொன்னதை சந்தோஷப்படுறோம். பொய் ஒரு கூட்டம் நம்பிட்டார், அப்படி நம்பிட்டார். பொய்ய எவ்வளவு எவ்வளவு சந்தோஷமா பேசுறோம் பொய் சொல்றதை. அல்லாமா சுயூத்தி ரஹிமஹுல்லா தர்பியத்துல் அவுலாத் என்ற கிதாபுல ஒரு ரிவாயத்தை கொண்டு வராங்க. பொய் எவ்வளவு எவ்வளவு அல்லாஹ் எவ்வளவு நுணுக்கமாக பொய்யை பார்ப்பான்னா, ஒரு உம்மா ஒரு புள்ளைய கூப்பிடுறா, அந்த புள்ள வரல. இந்த உம்மா சொல்றாங்க, எங்கள்கிட்ட இந்த பழக்கம் இருக்குது இல்லையா, சொல்லுவாங்க, நீங்க வந்தா உங்களுக்கு ஏதாவது தருவேன், சாக்லேட் ஒன்று தருவேன், டொஃபி ஒன்று தருவேன், இல்லாட்டி என்ன சார் தருவேன்னு சொல்லி கூப்பிட்டு அந்த உம்மா அந்த புள்ளைக்கு அந்த உம்மா சொன்னதை கொடுக்கலண்டா கியாமத்துடைய நாளையில அந்த உம்மாவும் பொய்யர்களுடைய லிஸ்ட்ல தான் வருவோம். யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, பெரியவர்களே, நாங்க எங்க இருந்துட்டு இருக்கிறோம்? பொய்யர்களின் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பரிசுத்தமான குர்ஆன்ல சொல்லுகின்றான்.